உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வரலட்சுமி பூஜை அன்று எப்படியாவது இந்த 3 பொருளை வீட்டிற்கு வாங்கி வாருங்கள், வீட்டில் நல்ல செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். என்ன பொருட்களை வாங்கிட்டு வரணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். வரலட்சுமி பூஜை அப்படின்றத பாத்தீங்க அப்படின்னா பெண்கள் தான் எப்பவுமே தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், கணவருக்கு நல்ல ஆயுள், குடும்பத்துல நல்ல சுபிக்ஷம், செல்வம் இதெல்லாமே இருக்கணும் அப்படின்னு விரதம் இருந்து வழிபடக்கூடியதுதான் இந்த வரலட்சுமி விரதம். இத ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. சில பேரு கலசம் வச்சு பண்ணுவாங்க, சில பேர் கலசம் வைக்காம பண்ணுவாங்க. இதெல்லாமே அவங்கவுங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி, அதே மாதிரி அவங்க வீட்டுல முன்னாடி எப்படி பண்ணிட்டு வந்தாங்களோ அந்த மாதிரி வழி வழியாக இதை பண்ணுவாங்க. ஸோ முக்கியமாக இந்த இதுல பாத்தீங்க அப்படின்னா மகாலட்சுமியுடைய அனுகிரகம் நமக்கு கிடைச்சது அப்படின்னா நம்ம வீட்டுல என்னென்னைக்குமே அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கும். ஸோ அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். முதல்ல பாத்தீங்கன்னா இந்த நாள்ல என்னென்ன பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல்லிக்கனி. நெல்லிக்கனி இந்த நாள்ல வாங்குறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா மகாலட்சுமிக்கு அந்த பெரிய நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால அந்த நாள்ல நல்ல நெல்லிக்கனியை வாங்கிட்டு வந்து மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி வச்சு அன்னைக்கு நாள்ல வழிபாடு செய்யறது அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரிதான் சொல்லுவாங்க, குபேரனுக்கும் இந்த நெல்லிக்கனி ரொம்ப பிடிக்குமா. அதனால வீட்டுல நெல்லிக்காய் ஊறுகாய் வச்சிருந்தோம் அப்படின்னாலே ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குபேரன் ஒரு தடவை தன்னுடைய சொத்துக்கள் அனைத்துமே இழந்து நின்ற போது சிவபெருமான் சொல்லியிருக்காரு, நெல்லிக்கனியை அந்த மரத்தை வளரு அப்படின்னு சொல்லி, அந்த மரம் வளர வளர அவருடைய சொத்துக்கள் அனைத்தும் அவரை தேடி வந்ததாக புராண கதைகள் இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட இந்த நெல்லிக்கனியை இந்த நாள்ல வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கடுத்ததாக எல்லாருக்குமே தெரிஞ்ச கல்வுப்பு. கல்லுப்பு அப்படின்னாலே மகாலட்சுமியுடைய அருள் பெற்றது. ஸோ இந்த நாள்ல செல்வ கடாட்சம் கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நீங்க கல் உப்பு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி அடுத்ததாக நம்ம வாங்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளவுஸ் பிட்டு இருக்கு பார்த்தீங்களா. அந்த வரலட்சுமி பூஜை அன்னைக்கு கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரவிக்கை துணி அப்படின்னு சொல்லுவாங்க, பிளவுஸ் பிட்டு வச்சு கொடுப்பாங்க.
அந்த மாதிரி ஒரு பிளவுஸ் பிட்டு வாங்கி அது கூட குண்டு மஞ்சள் கிழங்கு இருக்கு இல்லையா, அதையும் வாங்கிட்டு வந்து மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி வச்சு மனசார வேண்டிட்டு உங்க வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு அன்னைக்கு நாள்ல கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த மாதிரி செய்யும் போது உங்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் நிச்சயமாக கிடைக்கும். மகாலட்சுமி தாயார் என்னன்னைக்குமே உங்களை குபேர சம்பத்தோடு வாழ வைப்பாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.